இந்த உலகத்துல நம்ம எது பவர்ஃபுல், ரொம்ப ஸ்ட்ரென்த்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பணத்தை சொல்லலாம், அப்புறம் பாடி பவர், ஃபேம்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப சைலண்டா இருந்து ரொம்ப ஹெவியா சர்வை பண்ண ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, அதுதான் Soul ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க. பாடி வீக்கா இருந்தா ரெஸ்ட் எடுத்தா ரெக்கவர் ஆயிடும். மைண்ட் வீக்கா இருந்தா கவுன்சிலிங், டைம், டிஸ்ட்ராக்ஷனால ரெக்கவர் ஆயிடும். ஆனா Soul வீக்கா இருந்தா லைஃபே டார்க்கா மாறிடும். சோ இன்னைக்கு நம்ம பேச போறது Soul ஸ்ட்ராங்னா என்ன? பணமா, நம்பிக்கையா, வலியா, காதலா, தனிமையா, தோல்வியான்னு. நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கேட்டுட்டு உங்க Soul கிட்ட நீங்களே கேட்டு பாருங்க. Strong Soul அப்படின்னா எப்பவுமே கத்திட்டு இருக்க மனுஷனும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டு எரிஞ்சு விழுகிற மனுஷனும் கிடையாது, அந்த கோவத்திலயும் ஸ்மைல் பண்ணிட்டு போற மனுஷனும் கிடையாது. இந்த ஸ்ட்ராங் Soul அப்படின்னா உடஞ்சு போனாலும் அதை நம்மளே ஒட்ட வைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். இந்த வாழ்க்கை விட்டா போதும், இதுல இருக்க கசப்பு தான் பிடிக்கலையே தவிர வாழ்க்கை ஓகே தான் அப்படிங்கிறதும், தொலைஞ்சா போதும்னு நினைச்சிட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன ஹோப்ல நம்ம வாழ்க்கையை தொலைக்காம நம்ம கையில புடிச்சு வச்சுக்கிறதும் தான் இந்த ஸ்ட்ராங் Soul அப்படிங்கிறது. ஒரு மரம் மாதிரி, இதுக்கு ஒரு ஃபோர்ஸ் தேவை கிடையாது. இதோட வேர் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருந்தா போதும். மரத்துக்கு நிறைய பிரச்சனை வரும் இல்லையா? ஸ்டார்ம் வரும், காத்தடிக்கும், இலைகள் உதிர்ந்து போகும். ஆனா அதோட வேர் ஸ்ட்ராங்கா இருந்தா மரம் நின்னு பேசும். ரூட் எப்போ ஃபார்ம் ஆகுது, எப்போ கிரியேட் ஆகுதுன்னு தெரியுமா? நம்மளுக்கு லைஃப் ரொம்ப அன்ஃபேர்னு நம்மளவே தோண வைக்குது இல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய வந்திருக்கும் நமக்கு. அந்த டைம்ல நம்மளோட வேரு ஸ்ட்ராங் ஆகுமா? வேதனைப்படுறோம்ல, அதுதான் நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டீச்சர் மாதிரி. இது ஒரு பெயின்ஃபுல் ட்ரூத் தான். ஒருத்தர் வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட Soul Strong ஆகாது. ஆனா நீங்க அதை நினைச்சு வேதனை பட பட தான் உங்க Soul Strong ஆகும். லைஃபை ஈஸியா நடந்து வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது பெரிய விஷயமா தெரியாது, இதை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ரிஜெக்ஷன் அனுபவிச்சவங்களுக்கு இந்த வலி தெரியும், வேதனை தெரியும். துரோகம் அனுபவிச்சவங்களுக்கு இந்த வலி வேதனை புரியும். நைட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டே தூங்கி எந்திரிச்சு கண்ணாடி பார்த்து சிரிக்கிறோம்ல, அந்த இடத்துல இருக்கு. யாராவது முன்னாடி அழுகாம தைரியமா இருந்துட்டு பின்னாடி போய் அழுகுறோம்ல, அந்த இடத்துல இருக்கு வேதனையும் வலியும். இப்படி பண்றவங்களோட சோல்ல தான் ஒரு டெப்த் இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு சின்ன பையன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறான், ஒரு வேதனையை அனுபவிக்கிறான்னா நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி பாருங்க, அவன் பெருசானதுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங் Soul பர்சனா தான் இருப்பான். அவனுக்கு லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. நம்மளுக்குன்னு ஒரு செல்ஃப் அவேர்னஸ் கொடுக்குற டைம், அதாவது ஸ்ட்ராங் நம்ம கிட்ட இருக்க ஸ்ட்ராங் சோலோட குவாலிட்டி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிற சமயம். உங்களுக்கு இந்த கொஸ்டின் எல்லாம் உங்களே பார்த்து கேட்டுக்கோங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எது ரொம்ப ஹர்ட் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி இன்கேஸ் ஹர்ட் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணா உங்களோட மனசு ஹீல் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீக் சோலெல்லாம் ரியாக்ட் பண்ணுங்க, ஆனா ஸ்ட்ராங் சோலெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த இதெல்லாம் இந்த வேதனை வலி அனுபவிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தவங்க உங்களை நாலு பேத்து முன்னாடி டக்குன்னு ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த ஹர்ட்டிங்கை தாங்க முடியல, நீங்க திருப்பி என்ன இப்படி பேசாத, ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல உங்க ஸ்ட்ரென்த் பேசல, அவங்க ஹர்ட் பண்ண காயம் இருக்குல்ல, அந்த காயம் தான் பேசுது. நீங்க பேசி முடிச்சுட்டு கண்டிப்பா யோசிப்பீங்க, ச்சே நம்ம எதுக்கு இதை ரியாக்ட் பண்ணோம், நம்ம ட்ரிகர் ஆயிட்டோமா அப்படின்னு. இந்த செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி, அது பாக்குறதுக்கு பெயின்ஃபுல்லா தான் இருக்கும், ஆனா அது ரொம்ப ஹானஸ்டா இருக்கும். இந்த Strong Soul வந்துட்டு எப்போ பில்ட் ஆக தொடங்கும் அப்படின்னா, நீங்க உங்ககிட்ட இருந்தே தப்பிச்சு ஓட ட்ரை பண்ண போது தான். நீங்க எப்பவாவது கடவுள்கிட்ட வேண்டியிருக்கீங்களா, எனக்கு பிரச்சனைலாம் வந்தா பரவாயில்ல, ஆனா அந்த கசப்பு தன்மையை மட்டும் எடுத்துருங்க அப்படின்னு? இன்கேஸ் அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அது ரொம்ப ரேர் குவாலிட்டி. இந்த பெயினை வந்துட்டு கோவமா மாத்துவாங்க, அந்த கோவத்தை ஒரு ஈகோவா மாத்துவாங்க, ஈகோவை அப்படியே கெட்ட விஷயமா மாத்திடுவாங்க. ஆனா ஸ்ட்ராங் சோலோட ஃபார்முலாவே வேற. வலிய புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுட்டு அதுக்கு ஒரு பவுண்டரி செட் பண்ணுவாங்க. அந்த பவுண்டரி செட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களாவே பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்ட்ராங் சோல்னா இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லணும்னா, வெறுக்க முடியும், ஆனா அவன் ரிவெஞ்ச் எதுவும் எடுக்க மாட்டான். ஹர்ட் ஆகும்னு தெரியும், ஆனா இதயத்தை க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டான். அவன் லவ் ஃபெயிலியர் ஆவான்னு தெரியும், ஆனாலும் அந்த லவ்வை வெறுப்பா எடுத்துக்க மாட்டான். இது ரொம்ப கஷ்டம் இல்ல இந்த குவாலிட்டி எல்லாம். ஒருத்தவங்களை மன்னிக்கும் போது அது ரொம்ப வீக், ஈஸியா பண்ணிட்டானே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அந்த மன்னிப்புக்கு ஒரு தனி தைரியம் வேணும். ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கூட அந்த தைரியம் இல்ல. ஸ்ட்ராங் சோல் என்ன சொல்லும் தெரியுமா? நம்மளுக்கு வெறுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் அதுக்கு நமக்கு டைம் இல்லைன்னு சொல்லும். நம்பிக்கை, இது மதம் சார்ந்தது கிடையாது. இது ரொம்ப கிளியரா சொல்லணும்னா ஸ்ட்ராங் சோலுக்கு ஒரு நம்பிக்கை தேவை. ஆனா அது கண்மூடித்தனமா இருக்கக்கூடாது. நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒண்ணுமே புரியாத சுச்சுவேஷன்ல கூட இது நடக்கிறதுக்கு ஒரு மீனிங் இருக்குன்னு நம்ம நம்பிக்கணும். சம்டைம்ஸ் அது காடா இருக்கலாம், சம்டைம்ஸ் அது யூனிவர்ஸா இருக்கலாம், சம்டைம்ஸ் அது டைமா கூட இருக்கலாம். ஆனா நம்ம கொலாப்ஸ் ஆகும்போது இது எவ்வளவு நாளைக்கு நீ தான் பட போற அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் கேட்கணும்ல. அந்த நம்பிக்கை இல்லாத சோலு ரொம்ப டயர்டா தான் இருக்கும். ஏன்னா அது எல்லாத்தையுமே தொங்கிட்டு இருக்கும். நம்மளுக்கே கண்ட்ரோல் இல்லாத விஷயத்த நம்ம சுமக்க தேவையில்லை. இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுது நம்மளுக்கு தெரியாது. அந்த நடக்க போறதை கண்ட்ரோல் பண்றதுக்கான பவர் நம்ம கிட்ட இல்லைங்கும் போது அதை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும். தனிமை தான் இதோட ட்ரைனிங் மாஸ்டர் மாதிரி. கவனமா கேளுங்க. தனிமையான பீப்புள் வந்துட்டு வீக்கானவங்க கிடையாது. அதாவது இது எதுவுமே ப்ராசஸ் பண்ணாம தனியா இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே லவுட் அண்ட் இன்செக்யூரா தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இதெல்லாம் அனுபவிச்சு தனியா இருக்கிறவங்களோட சோல் தான் ஸ்ட்ராங் ஆகும். இந்த ஸ்ட்ராங் சோலுக்கு வந்து யூஸ்வலா தனியா இருக்க தான் பிடிக்கும். ஏன்னா யார் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, யாராவது என் கூட இருக்கிறத விட தனியா நான் இருக்கும் போது எனக்கு அதிகமான புரிதல் கிடைக்கும்னு நம்ம நம்புறது தான், நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். லோன்லினஸ் இருக்கும் போது அந்த டீச்சர் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கும் போது செல்ஃப் டாக், நீங்களே கண்ணாடி முன்னாடி பேசிக்கலாம், எமோஷனல் ரெகுலேஷன் இருக்கலாம், இன்னர் கம்பேனியன்ஷிப் இருக்கலாம். நீங்க தனியாக இப்படி உட்காரும் போது எந்த சிந்தனை இல்லாம நீங்க எப்போ எம்டியா ஃபீல் பண்றீங்களோ அப்ப நீங்க மெச்சூர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். இதுக்கான பர்பஸ் ஸ்ட்ராங் சோல் ஏன் அப்படின்னு கேட்டா, பணம் இல்லாமலும் இருக்கலாம், வேலிடேஷன் இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இதுக்கான மீனிங், இதுக்கான பர்பஸ் இல்லை அப்படின்னா சோல் கொலாப்ஸ் ஆயிடும். ஃபேமிலி கொலாப்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடி பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா, ஃபேமிலி சர்வே பண்றதுக்காக, நீங்க ஹீல் பண்ணிக்கிறதுக்காக, ஒருத்தர் லைஃப்பை லைட்டா ஆக இருக்கும் போதும் உங்க லைஃப் லைட்டா ஆக இருக்கிறதுக்காகவும். ஸ்ட்ராங் சோல் கேட்கும் என் எக்ஸிஸ்டன்ட்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. இந்த ஸ்ட்ராங் சோல் அப்படிங்கிறது சந்தோஷம் இல்லை, பாசிட்டிவிட்டி இல்லை, இது ஒரு கெப்பாசிட்டி. இந்த வலியை தாங்கினா நம்மளுக்கு ஒரு கெப்பாசிட்டி கிடைக்கும்ல, இந்த லவ்வை மெயின்டைன் பண்ணா நம்மளுக்கு ஒரு கெப்பாசிட்டி கிடைக்கும், இந்த இந்த பீஸை சூஸ் பண்ணா நம்மளுக்கு ஒரு கெப்பாசிட்டி கிடைக்கும். இப்போ கூட நீங்க கேட்குற நீங்க யாராவது டயர்டா ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க சோலோ சைலண்டா ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா அந்த ஃபைட்டை யாரும் பார்க்க முடியாது. நம்ம சோல் வீக் ஆகுறதெல்லாம் நம்ம ட்ரெயின் ஆயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்க ஹார்ட்டு கிட்ட பேசினா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.